Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில்.
என்று அன்புமணி தெரிவித்திருக்கிறார். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று அன்புமணி தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது போல் நடப்பாண்டிலும் வேலை வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் அன்புமணி குறிப்பிட்டிருக்கிறார். 150 நாட்கள் வேலை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக அதனை நிறைவேற்ற தவறிவிட்டது என்றும் அன்புமணி பாமக சார்பாக தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், வணக்கம். அன்புமணி தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைய தினம் தனது வெப்தள பக்கத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 கோடி வேலை நாட்கள் முடிவடைந்துவிட்ட நிலையில் இனி யாருக்கும் வேலை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு 150 நாட்கள் வரை வேலை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் தமிழ்நாட்டிற்கு 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அதற்காக அறிவிப்பு கடந்த பிப்ரவரி மாதம் நிதிநிலை அறிக்கையில் வெளியான போது இது போதுமானதல்ல என்றும், கடந்த காலங்களில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அளவுக்கு நடப்பாண்டில் வேலை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியதாகவும், ஆனால் தமிழகத்தை ஆளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து எந்த அக்கறையும் காட்டவில்லை என்றும், அதன் விளைவாகவே மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 கோடி மனித வேலை நாட்களும் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதியோடு முடிவடைந்துவிட்டன. இத்திட்டத்தில் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய நிதி முழுமையாக தீர்ந்துவிட்ட நிலையில் இனி யாருக்கும் வேலை வழங்க முடியாத நிலையில், அதே போன்று ஒருவேளை வேலை வழங்கப்பட்டாலும் அதற்கான நிதி மத்திய அரசை கொண்டு கிடைக்குமா என்பதும் தெரியவில்லை. நடப்பாண்டில் மத்திய அரசு ஒதுக்கியுள்ள நிதியை கொண்டு தமிழக அரசு சராசரியாக வெறும் 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பணி செய்வதற்கு மொத்தம் 85.73 லட்சம் குடும்பங்கள் பதிவு செய்துள்ள நிலையில் அவர்களில் 74.93 லட்சம் குடும்பங்கள் தொடர்ந்து வேலை செய்து வருகின்றன. ஆனால் அவர்களில் வெறும் 52.45 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் நடப்பாண்டில் திமுக அரசு வேலை வழங்கியுள்ளது. மீதமுள்ள 23 லட்சம் குடும்பங்களுக்கு ஒரே ஒரு நாள் கூட வேலை வழங்கப்படவில்லை. அது மட்டுமின்றி 5539 குடும்பங்களுக்கு மட்டுமே 100 நாள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 4 லட்சம் குடும்பங்களுக்கு 100 நாட்கள் வேலை வழங்கப்பட்ட நிலையில் நடப்பாண்டில் அதில் 80இல் ஒரு பங்கினருக்கு மட்டுமே 100 நாட்கள் வேலை வழங்கப்பட்டுள்ளது.
ஊரக மக்களின் வறுமையை போக்கி வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் இந்த திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தும் லட்சணம் இதுதான் எனவும், 2021 தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 150 நாட்கள் வேலை வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதில் 10ல் 1 பங்கு அளவுக்கு கூட சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டுள்ளது. இது அதைவிட கொடுமை என்னவென்றால், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் வேலை நாட்களை 150 நாட்களாக உயர்த்தி வலியுறுத்தி மத்திய அரசை சட்டப்பூர்வமாகவோ அரசியல் பூர்வமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும், நடப்பு நிதியாண்டில் 9 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மத்திய அரசு ஒதுக்கியுள்ள நிதி முழுமையாக தீர்ந்துவிட்ட நிலையில் இப்போதுதான் கூடுதல் வேலை நாட்களை ஒதுக்கீடு செய்ய கோரி மத்திய அரசுக்கு திமுக அரசு கடிதம் எழுதியுள்ளது. கூடுதலாக 9 கோடி வேலை நாட்களை வழங்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் திமுக அரசு கூறியுள்ளது. அந்த கோரிக்கை ஏற்கப்படுமா என்பதும் தெரியவில்லை. ஒருவேளை அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டாலும் கூட அதன் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 12 நாட்கள் மட்டுமே தான் கூடுதலாக கிடைக்கும். இது திமுக அளித்த வாக்குறுதியான 150 நாட்களில் ஐந்தில் ஒரு பங்கு கூட கிடையாது. முந்தைய அதிமுக ஆட்சியின் கடைசி ஆண்டில் வழங்கப்பட்ட 50.22 நாட்களில் கிட்டத்தட்ட பாதியாக மட்டுமே தான் இது இருக்கும். இதுதான் திமுக அரசின் சாதனையா என்றும், தமிழ்நாட்டிற்கு நடப்பு ஆண்டில் வெறும் 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது பெரும் அநீதி, அதை ஏற்க முடியாது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து கூறி வருகிறது என்றும், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மனித தேவையின் அடிப்படையிலானதாகும். கடந்த ஆண்டுகளில் 40 கோடி மனித வேலை நாட்கள் வரை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 12 கோடி மனித வேலை நாட்கள் 4 மாதங்களுக்கு கூட போதுமானதாக இல்லை என்பதை திமுக அரசு உணர்ந்து கொண்டு அது கூடுதல் வேலை நாட்களை ஒதுக்கீடு செய்யுமாறு மத்திய அரசை வலியுறுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் 4 மாதங்களில் வழங்கி முடிக்கப்பட்டிருக்க வேண்டிய சராசரி 17 நாட்கள் வேலையை 9 மாதங்களுக்கு இழுத்து வழங்கியதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் துரோகத்தை திமுக செய்துவிட்டது என்றும், மேலும் தும்பை விட்டு வாளை பிடிப்பது போல இப்போதுதான் கூடுதல் வேலை நாட்கள் கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. திமுக அரசின் அலட்சியத்தால் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கக்கூடாது. ஊரக மக்களுக்கு வேலை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வில் வளம் சேர்க்கும் திட்டமாக தொடர வேண்டும். அதை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் கூடுதலாக 12 கோடி நாட்கள் வேலை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசு முன்வர வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். கனகதாரா.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.